அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். மனிதன் ஏதாவது ஒரு ரகசிய வித்தையை வந்து கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த ரகசிய வித்தை என்பது நம்மளை வந்து ஆயுளையும் காப்பாற்றும், பெரிய வெற்றிகளையும் கொடுக்கும். அந்த விதத்தில் வந்து குகை தியானம் என்று ஒன்று. குகை தியானம் என்பது அந்த காலத்தில் வந்து முனிவர்களும் சித்தர்களும் குகையில் உட்கார்ந்து தியானம் பண்ணாங்க. அந்த குகை என்பது இருட்டா இருக்கும். இப்போ எங்கள் கழுகுமலையில் வந்து மலையில் ஒரு குகை இருக்குது. ஆனால் உள்ளே போய் தவண்டு போயிட்டு உள்ளே வரணும். ஒரு காலத்தில் போயிருக்க, எப்பெல்லாம் போய் வந்து கொஞ்சம் தொப்பையெல்லாம் விழுந்ததுனால உள்ளே போயிட்டு எல்லாம் வர முடியாது. அது பாதுகாப்பாக இப்போ பூட்டி வைக்கப்பட்டுள்ளது. கழுகுமலை மலையில் வந்து என்ன சொன்னாங்கன்னா சமண முனிவர்கள் இறந்திருக்கு இறந்திருக்காங்க. அது ஒரு பெரிய வரலாற்று ஸ்தலம். நீங்கள்லாம் வந்து நீங்கள் சாமி கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வேண்டியதை வந்து நீங்கள் வந்து அந்த இடத்துல வந்து கும்பிட்டு வேண்டியது வேண்டுதல் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அது வியாழக்கிழமையாக நீங்கள் வரணும். அது ஒரு குடவரை கோயில். குடவரை கோயில் என்பதனால முருகப்பெருமான் வள்ளி தெய்வானோடு இருக்காங்க. அகிலாண்டேஸ்வரியும் சிவபெருமானும் இருக்காங்க. ஒரே கோயிலுக்குள்ள ரெண்டு ரெண்டு ஸ்தலங்கள் இருக்கிறது. நிறையா தெய்வங்கள் இருக்கு. இந்திரன் இருக்காரு, அதற்கடுத்து பிரம்மா இருக்காரு, இவர் என்ன சொல்றாருன்னா வந்து நரசிம்மமூர்த்தி இருக்காரு, சண்டிகேஸ்வரர் இருக்காரு. ஒரே கோயிலுக்குள் வந்து இரண்டு கொடிமரங்கள் இருக்கு. ஒரே கோயிலுக்குள்ள இரண்டு கொடிமரங்கள் இருக்கிறது. தட்சிணாமூர்த்தி இருக்காரு, அறுபத்தி மூணு நாயன்மார்கள் இருக்காங்க, எல்லாமே இருக்கிறது. அற்புதமான கோவில். ஒரு ரெண்டு ஏக்கருக்கு மேலே உள்ள பரப்பளவு இருக்கும், நல்ல பரப்பளவு இருக்கும். இப்போ அதிகமான கூட்டங்கள் இருக்கு. நான் அந்த ஊருக்கு போய் முப்பத்தி மூணு வருஷம் ஆச்சு. அந்த இடத்துல வந்து இப்போ கூட்டங்கள் அதிகமாக வருகிறது. அந்த கோவிலுக்கு நீங்கள் வந்து சென்றீர்கள் என்று சொன்னால் நிறையா விஷயங்கள் நீங்கள் உங்களுக்கு நடக்காத விஷயங்கள்லாம் நடக்கும். அதனால் கழுகுமலை முருகன் வந்து ஒரு அகத்தியருக்கு காட்சி கொடுத்த ஸ்தலம். வாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அப்போ இந்த குகை தியானம் என்பது என்ன செய்யும்? குகை தியானத்தின் மூலமாக நாம் நினைத்ததை நினைத்தபடி நடத்தி விடலாம். நினைச்சதை நினைச்சபடி நடத்தலாம். அந்த நினைத்ததை நினைத்தபடி நடத்துவதற்கு வந்து ஏதுவான ஒரு இது என்ன, ஒரு தனிமையான இடத்தில், இல்லை நம்ம காரில் போகும்போது கூட அந்த மூவிங்கில் வந்து இந்த குகை தியானத்தை செய்யலாம்.
இந்த குகை தியானம் என்பது இரண்டு கண்களையும் மூடிக்கிடணும். எந்த மூச்சில வந்து ஓடுகிறதோ, மூச்சு ஓடுகிறதோ அதற்கு எதிர் மூச்சை வந்து நம்ம அடைச்சிட்டு இந்த ஓடுகின்ற மூச்சு இருக்கு இல்லையா, அந்த மூச்சை வந்து நல்லா உள்ள இழுத்து தம் பண்ணிக்கணும். தம் பண்ணணும். தம் பண்ணிட்டு எவ்வளவு நேரம் வந்து கும்பகம் பண்ண முடியுமோ அவ்வளவு நேரம் வந்து கும்பகம் பண்ணலாம். பண்ணிட்டு எந்த மூச்சு வழி இழுத்தமோ அதே மூச்சு வழி திரும்ப விடணும். திரும்ப அதே மூச்சு வழி ஓடிக்கிட்டு இருக்கிற மூச்சு வழி இழுக்கணும். இழுத்து கும்பகம் பண்ணணும். திரும்ப அதே மூச்சு வழி விடணும். இப்படி மூணு நிமிடங்கள் செய்யணும். மூணு நிமிடத்துல வந்து என்ன சார் நம்ம அவ்வளவு ரொம்ப தம் பிடிக்கணும்னு அவசியம் ஒரு இருபத்தஞ்சு செகண்ட்ஸ் கூடனா ஒரு முப்பது செகண்ட்ஸ் வந்து நம்ம உள்ள தம் பிடிச்சிட்டு எந்த மூக்கின் வழி இழுக்கமோ அந்த மூக்கின் வழி தான் இருக்கும். ஏன்னா இந்த மூக்கில் சரளமாக போய்கிட்டு இருக்கோம், அந்த மூக்கில் தான் நம்ம இது இந்த இந்த செயலை வந்து கண்டிப்பாக செய்யணும். நாம செய்யும்போது என்ன சொல்லலாம்னா, அந்த கும்பகம் பண்ணக்கூடிய நேரத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அது கண்டிப்பாக நடக்கும். உங்களுடைய மனதில் இருக்கின்ற கசடுகள் வெளியே எடுத்து எரியும். கட கசடுகள் எழு இது பண்ணும். உங்களுக்கு தடையாக இருக்கின்ற காரியங்கள் அனைத்துமே சக்சஸ் ஆகும். இதை எவ்வளவு நேரம் வேணாலும் செய்யலாம். ஆனால் மூணு நிமிஷம்தான் ஒரு பகுதி. அதுக்கடுத்து கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் ஆகிட்டு எந்த பக்கத்தில் மூச்சு ஓடுதோ அதற்கு எதிர்முனையை அடைச்சிட்டு உள்ளே இழுத்து கும்பகம் பண்ணி கண்ணை மூடிக்கிடணும். கண்ணு மூடுதல் தான் இதில் மெயினான சப்ஜெக்டு. அதை அப்படியே திரும்ப ரிலாக்ஸேஷனாக வெளியே விடணும். அதே மூக்கு வழி திரும்ப இழுக்கணும் இழுக்கணும். அந்த இழுக்கும் போது என்ன சொல்லணும்னா திரும்ப அதே மூக்கு வழி வெளியே விடணும். இதை நீங்கள் மூணு நிமிஷம் வந்து செட் பண்ணிக்கிடணும். அது நமக்கு ஒரு அளவீடுகள் தான். அதுக்காக நம்ம ஒரே தடவையில் மூணு நிமிஷம் வந்து செஞ்சிருவோம் அப்படின்ட்டு வந்து ரொம்ப சிரமம் பட வேணாம். இது போக போக பரிச்சித்து பார்த்து பரிச்சித்து பார்த்து வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நம்ம செய்து வர வர நாம் சமநிலைப்படுவோம். வெற்றி வந்தால் சந்தோஷம், தோல்வி வந்தால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோநிலை இது நமக்கு வந்துடும். இதை தொடர்ச்சியாக செய்ய செய்ய பணம், பொருள், இன்பம், அறம், பொருள், இன்பம் அத்தனை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது நான் பரீட்சித்து பார்த்த ஒன்று.
பரீட்சித்து பார்த்த ஒன்று, சாதாரணமான விஷயம் கிடையாது. பரீட்சித்து பார்த்த ஒன்று அப்படிங்கிறதுனால இதை இன்னைக்கு சொல்ல வேண்டிய ஒரு காலகட்டம் வந்துட்டு சொல்லியிருக்கேன். அதனால உங்களுக்கு என்ன வேண்டுமோ குகை தியானம் பண்ணினீர்கள் என்று சொன்னால், குகை தியானம் பண்ணது கண்ணை மூடிட்டா குகை கணக்கா இருக்கும். எந்த மூக்கில் வந்து மூச்சு ஓடுதோ அந்த மூச்சு வழி ஏற்றி கும்பகம் பண்ணி வெளியே விட்டு வர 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 நம்மளுடைய கர்மா குறையும். அந்த கும்பகம் பண்ண கூடிய காலத்தில் நீங்கள் என்ன மந்திரம் சொன்னாலும் அந்த மந்திரத்திற்குண்டான பலன் நூறு பெர்சன்ட் நமக்கு கிடைக்கும். இது ஒரு உத்தரவாதமான உண்மை, உத்தரவாதமான உண்மை. இதுல முதல்ல எடுத்த உடனே நமக்கு வந்து என்ன சொல்லலாம்னா நூறு பெர்சன்ட் சக்சஸ் ஆகணும், எதையும் எதிர்பார்க்காதீங்க. எல்லா மனிதனுமே நினைக்கக்கூடிய ஒன்று என்ன, முதலில் எடுத்த உடனே எனக்கு நூறு பெர்சன்ட் சக்சஸ் ஆகணும் அப்படின்னு கேட்குறான். அது நடக்காது. நம்முடைய கர்மாக்கள் அழிந்து, அதாவது வந்து ஒரு வீடு கட்டும்போது நம்ம எப்படி வந்து இடத்த நல்லா சுத்தம் பண்ணி கிளியர் பண்ணி செயல்படுகிறோமோ அது மாதிரி தான் இது. நீங்கள் எடுத்த உடனே நூறு பெர்சன்ட் சக்சஸுக்கு கொண்டு வந்துடலாம், பணம் பொருள் இன்பம் எல்லாம் வந்துடும் அப்படின்னா அது நடக்காது. இதையும் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். இதையும் தெரிந்து வைத்து கொண்டு நீங்கள் பரீட்சித்து பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெற்ற நகரா நபராக வர முடியும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. குகை தின தியானம் என்பது ஒரு அந்த காலத்தில் சித்தர்கள் வழிபட்ட ஒரு முறை. அப்ப இப்ப எல்லாருக்கும் இந்த சித்தர்கள் வழிபாடு என்று சொல்லக்கூடிய ஒன்று, குருவுக்கு ஒன்னஞ்சு ஒன்பதில் கேது இருப்பது, குருவோடைய நட்சத்திரத்தில் வந்து கேது இருப்பது, கேதுவோடைய நட்சத்திரத்தில் குரு இருப்பது, இதெல்லாம் சித்தர் வழிபாட்டுக்குண்டான அற்புதமான ஒரு ஜாதக அமைப்பு. இந்த நபர்கள் இதை செய்தால் இந்த நபர்கள் இதை செய்தால் கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய வெற்றி பெறுவார்கள். என்ன நீங்கள் எல்லாரும் என்ன சித்தர் என்று சொன்னால் என்ன? சித்தாவது நமக்கு தேவையான காரியங்களை சித்தாக்கி கொண்டு வெற்றி பெறுவது. நம்ம மனம் வந்து பலமாகும், பலவீனமாகாது. நம்ம முன்னாடி வந்து ஒரு பெரிய பிரச்சனை இருந்தாலும் பார்த்து கொள்ளலாம், வரட்டும், பார்த்து கொள்ளலாம், வரட்டும், பார்த்து கொள்ளலாம், வரட்டும், பார்த்து கொள்ளலாம், வரட்டும் அப்படிங்கிற ஒரு சமாதானத்தை கொடுக்கும், பயத்தை கொடுக்காது. நம்ம போற இடங்களில் நமக்கு ஏதாவது இடர்பாடுகள் இருந்தால் அது அந்த பக்கத்தில் வராது. இதை எல்லா மனிதரும் தினமும் மூணு நிமிஷம் என்பதில்லை, ஆறு மூணு நிமிஷம் ஒரு பகுதி, ரெண்டாவது மூணு நிமிஷம், ரெண்டாவது மூணு நிமிஷம், இப்படி ரெகுலரா செய்து வர வர இந்த உடல் வந்து ஒரு சமநிலைப்பட்டு விடும். கண்டிப்பாக இது ஒரு பயிற்சி, உடலுக்கு நல்லது. நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான இந்த குகை தியானம்.
ஒரு எல்லா மனிதனுக்கும் தேவையான, ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம், எப்ப வேணாலும் செய்யலாம். இதற்கு கே நேர கால அவகாசங்கள் எதுவும் கிடையாது, இந்த டயம் கிடையாது. எல்லாமே பீஸ் ஆஃப் மைண்டாக நீங்கள் செய்யலாம். கண்டிப்பாக செய்து பாருங்கள். அறம் பொருள் இன்பத்தை தேடிக்கொள்ளுங்கள். குகை தியானம் அவ்வளவு வலிமையானது. இதை கடைசியாகவும் சொல்லிடுறேன். எந்த பக்கம் மூச்சு ஓடுகிறதோ அதற்கு எதிர்பக்கம் மூச்சை அடைத்து உள்ளே இழுத்து கும்பகம் பண்ணி, உங்களால் எவ்வளவு நேரம் முடிகிறதோ கும்பகம் பண்ணிட்டு எந்த பக்கம் மூச்சை இழுத்தீர்களோ அதே மூச்சு வழியே திரும்ப விடணும். இப்படி ரெகுலராக வந்து ஒரு பகுதிக்கு மூணு நிமிஷம் நீங்கள் செயல்படுத்தினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் நினைத்த அனைத்தையும் பெற்று வாழ முடியும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு Athiraagavanjeyaballaje. சோமே சூழ்க, சோமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.